இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஒன்பதாவது நாளை நல்லபடியாக காலையில் நாலு நாற்பதுக்குள்ளே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி நல்லபடியாக வந்து பண்ணி முடிச்சிட்டேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, அக்கா எங்களோட வீட்டு வாசலில் கோலமே வந்து போட முடியல, ஏன்னா ஆப்போசிட் வீட்டில் இருக்கவங்க கோலம் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி விட்டுறாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் காலையில் நான் கோலம் வந்து போடாமல் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக நீங்கள் காலையில் கோலம் போடாமல் கூட பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம். உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்கோ நீங்கள் காலையில் அதே மாதிரி வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி மனசார வேண்டிக்கோங்க, அதுவே போதும். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே உங்களுக்காக காலையில் ப்ரே பண்ணிக்கிட்டேன் சிஸ்டர். இன்றைக்கி யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் அக்கா எங்களோட வேண்டுதல் நிறைவேறதோ இல்லையோ, ஆனால் காலையில் எழுந்திரிச்சு வீட்டில் விளக்கேற்றிட்டு என்னோட டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. Thank you so much. எனக்கு கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you.